போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வாகை சூட வா சேனல் சார்பில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய நம்ம சேனலில் இந்திய அரசியலமைப்பில் நம்ம பார்க்க இருக்கிற வகுப்பு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள் எவை எவை, அரசியலமைப்பு சாராத அமைப்புகள் எவை எவை, அதாவது கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் எது எது, நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் எது எது அப்படிங்கிறத பற்றி இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், அதாவது அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு அமைப்பு இருக்குன்னா அந்த அமைப்புக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சரத்து இருந்தால் அது அரசியலமைப்புக்கு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புன்னு பேர். கான்ஸ்டியூஷனல் பாடிஸ்ங்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அந்த அமைப்புக்கு ஒரு ஆர்டிக்கிள் கண்டிப்பாக இருக்கும். ஆர்டிக்கிள் இருந்தாலே அது வந்து கான்ஸ்டியூஷனல் பாடிஸ். ஆர்டி ஆர்டிக்கிள் எதுவும் இல்லைன்னா அது நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ். இவ்வளோ தான் வித்தியாசம். அப்போது ஒரு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோன்னா, அந்த அமைப்புக்கு ஒரு ஆர்டிக்கிள் ஏற்படுத்தி இருப்பாங்க, அதுதான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ். இப்போ அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள் எது எதுன்னு பார்த்தோம்னா, கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் எது எதுன்னு பார்த்தோம்னா, ஒன்று தேர்தல் ஆணையம், ஆர்டிக்கிள் முந்நூற்றி இருபத்தி நாலு. நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு ஆர்டிக்கிள் அப்படின்னு ஒன்று வந்தாலே அது வந்து கான்ஸ்டியூஷனல் பாடின்னு சொன்னோம். அப்போ தேர்தல் ஆணையம் ஆர்டிக்கிள் முந்நூற்றி இருபத்தொன்று, மத்திய மற்றும் மாநில தேர்வாணையம், அதாவது U P S C and State Public Service Commission, இது ரெண்டுக்குமே ஆர்டிக்கிள் காமன் தான், முந்நூற்றி பதினஞ்சு டு முந்நூற்றி இருபத்தி மூணு. இது இந்த மாதிரி ஆர்டிக்கிள்ஸ் வந்துட்டாலே அது என்னது, கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தேர்தல் ஆணையம் முந்நூற்றி இருபத்தி நாலு, மத்திய மாநில தேர்வு ஆணையம் ஆர்டிகல் முந்நூற்றி பாஞ்சு டு முந்நூற்றி இருபத்தி மூணு, ஃபினான்ஸ் கமிஷன் நிதிக்குழு ஆர்டிக்கிள் இருநூற்றி எண்பது. அடுத்து தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம், ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கான ஒரு கமிஷன் ஆர்டிக்கிள் முந்நூற்றி முப்பத்தெட்டு. அடுத்தது பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் ஆர்டிக்கிள் முந்நூற்றி முப்பத்தி எட்டில் ஏ. அப்போது இந்த மாதிரி ஆர்டிக்கிள்ஸ் அப்படின்னு வந்தாலே அது வந்து அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள், கான்ஸ்டியூஷனல் பாடிஸ்னு அர்த்தம். அடுத்த அமைப்பு மொழி சிறுபான்மையினருக்கான சிறப்பு அலுவலர், அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கிள் முந்நூற்றி ஐம்பது பி. ஆர்டிக்கிள் முந்நூற்றி ஐம்பது பி என்ன சொல்லுதுன்னா, மொழி சிறுபான்மையினருக்கான ஒரு சிறப்பு அலுவலரை நியமிச்சிருக்கு. அதே மாதிரி தலைமை தணிக்கை அதிகாரி C A G, Controller Auditor General, Article one forty eight, Article one forty eight C A G. அடுத்தது கான்ஸ்டியூஷன் பாடிஸ்லேயே Attorney General Article seventy eight, Advocate General Article one sixty five. Attorney General வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருப்பார், அட்வொகேட் ஜென்ரல் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருப்பார். இப்போ இப்போ நம்ம மேலே இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா பாடிஸ்லேயும் என்ன வந்திருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு ஆர்டிக்கிள் கண்டிப்பாக நம்ம வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி ஆர்டிகிள்ஸ் வந்தாலே அது கான்ஸ்டியூஷனல் பாடிஸ். அடுத்து அரசியலமைப்பு சாராத அமைப்புகள், நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் எது எதுன்னு பாருங்கள். இந்த பாடிஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஏற்படுத்தியிருப்பாங்க, இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆனால் ஒரு அரசியலமைப்பின்படி ஏற்படுத்தியிருக்க மாட்டாங்க. அதாவது எந்த இடத்துலையும் ஒரு ஆர்டிக்கிள் வராது. இதுதான் வந்து நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ். திட்டக்குழு திட்டக்குழு வந்து மார்ச் நைன்டீன் ஃபிஃப்டியில் வந்து தொடங்குறாங்க. அதே மாதிரி தேசிய வளர்ச்சிக்குழு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தொடங்குறாங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, மாநில மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கான்ஸ்டியூஷனல் படி. காரணம் என்னென்னா எந்த இடத்துல எந்த ஒரு இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிக்கிளின் படி ஏற்படுத்தப்பட்டது அல்ல. அடுத்தது மத்திய கண்காணிப்பு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அமைக்கப்பட்டது. மத்திய தகவல் ஆணையம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, மாநில தகவல் ஆணையம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள், அரசியலமைப்பு சாராத அமைப்புகள்ங்கிறது நம்ம எதை வச்சு கண்டுபிடிச்சோம்னா ஆர்டிக்கிள் அப்படின்னு ஒன்று வந்தாலே அது கான்ஸ்டியூஷனல் பாடிஸ். ஆர்டிக்கிள்னு அப்படி வராமல் ஒரு இயர் அந்த மாதிரி வந்துச்சுனாலே, இயரில் ஆர்டிகிள்ஸ் வராமல் வந்தால் அது நான் கான்ஸ்டியூஷன் பாடி. நன்றி. இது போன்ற வகுப்புகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.